பிதாவுக்கும் சுதனுக்கும் இஸ்பிரீத்து சாந்துவுக்கும் மகிமை உண்டாவதாக. ஆதியிலே இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமேன்.
நவம்பர் 03 உத்தரிக்கிற ஸ்தலம் உண்டென்கிறது திருச்சபையின் சத்திய விசுவாசத்தை தியானிப்போம். சேசு கிறிஸ்து நாதர் சுவாமி இவ்வுலகத்திற்கு எழுந்தருளி வரும் முன்னே வரைந்த வரிவேத புஸ்தகங்களினாலும் அவருடைய ஸ்தானாதிபதிகளாய் இருந்த அப்போஸ்தலர்களுடைய நிருபங்களினாலும் வேதபாரகர் அனைவரும் உத்தரிக்கிற ஸ்தலம் உண்டென்று திருஷ்டாந்தமாய் ஒப்பிட்டுக் கொண்டு வந்ததினாலே இவர்கள் சொல்லும் பரம நியாயங்களை இதிலே பற்றும் பற்றாய் காண்பிக்க வேண்டியதில்லை. துஷ்ட பதிதர்களை மறுப்பதற்கு இந்த நியாயங்களை அறிய வேண்டுமானால் இவைகளை வேத விளக்கம் என்னும் புஸ்தகத்திலும் ஞான சஞ்சீவி என்னும் புஸ்தகத்திலும் இவை போன்ற பிற புத்தகங்களிலும் வாசிக்க காணலாம். மேலும் சத்திய வேதத்தை எங்கும் போதித்து ஸ்தாபித்த அப்போஸ்தலர்கள் நாள் முதற்கொண்டு இந்நாள் மட்டும் உத்தரிக்கிற ஸ்தலத்தில் உபாதிக்கப்படுகிற ஆத்துமாக்களுக்காக ஜெப வேண்டுதல்களையும் பூசை பலிகளையும் பண்ணுகிற சுகிர்த வழக்கம் பாரம்பரியமான முறையாய் நடந்ததுமல்லாமல் அந்தந்த காலத்திலே விளங்கின வேதபாரகரும் கிரந்த கர்த்தாக்களும் தெய்வீக சாஸ்திரிகளும் இந்த முறையமையை பக்தி வணக்கத்துடன் அனுசரிக்க வேண்டுமென்று கற்பித்துக் கொண்டு வந்தார்கள் என்கிறதற்கு சற்றாகிலும் சந்தேகப்பட இடமில்லை. அர்ச் ராயப்பருக்கு சீடராயிருந்த அர்ச் சாந்தப்பர் என்னும் பாப்பனவர் பிரசித்திப்படுத்தின அப்போஸ்தலிக்க கட்டளைகளின் 8ஆம் அதிகாரத்தில் சொல்லுகிறதாவது, சர்வேஸ்வரனுடைய சமாதானத்தில் மரித்த நமது சகோதரருடைய ஆத்துமாக்களுக்கு ஆண்டவர் கிருபை செய்து அவர்கள் பாவங்களைப் பொறுத்து அவர்களை பிதாவான ஆபிரகாமுடைய மதியான மோட்சத்தில் சேர்த்து கொள்ளும்படி வேண்டிக் கொள்வோமாக என்று சொன்ன பிற்பாடு அவர்களை குறித்து ஒரு நேர்த்தியான ஜெபத்தை எழுதி வைத்திருக்கிறார். 150ஆம் ஆண்டிலிருந்து திர்த்துள்ளியன் என்பவர் பெண் ஜாதியானவள் செத்த தன புருஷனுடைய ஆத்துமத்திற்காக வேண்டிக் கொள்ள வேணும் என்கிற கவலையின்றி மறு கல்யாணம் பண்ணுகிறது தகாது என்றார். 150ஆம் ஆண்டில் மகாசாஸ்திரியான ஒரிஜன் என்பவர் எழுதினதாவது, இவ்வுலக யுத்தத்திலிருந்து மறுலோகத்துக்குப் போகிறவன் உத்தரிக்க வேண்டியிருப்பதால் செத்தவர்களுக்காக வேண்டிக் கொள்ளுகிறது கடனும் பிரயோசனமும் உள்ள வழக்கமாம் என்கிறார். 350ஆம் ஆண்டில் மகாசாஸ்திரியாகவும் அர்மேனியா தேசத்தில் சத்தியவேத விளக்காகவும் துலங்கின அர்ச் எப்ரேம் என்பவர் சாகப்போகிற தருணத்தில் தனக்கு அருகே இருந்த தன் சீடரை நோக்கி, என் பிரியமுள்ள பிள்ளைகளே, மரிக்கப் போகிற உங்களுடைய தகப்பனாராகிய எனக்கு கடைசி உபசரணை செய்ய வாருங்கள். என் சரீரத்துக்கு பரிமளங்களை கொடுக்க வேண்டாம். ஆனால் நான் சர்வேஸ்வரனிடத்தில் கிருபை அடையும் பொருட்டு தேவ சங்கீதங்களை பாடி கண்ணீர் சொரிந்து என் ஆத்துமத்துக்காக வேண்டிக் கொள்ளுங்கள். இனிமேற் கோவிலில் நீங்கள் கூடும்போது எப்போதும் என்னை மறவாமல் எனக்காக பிரார்த்தித்துக் கொள்ள வேண்டும் என்றார்.
அர்ச் அமிர்தநாதரோவென்றால், எனக்கு மகனும் ஆண்டவனுமான தெயோதோசியோ ராயனுடைய ஆத்துமத்தை மோட்சத்தில் பிரவேசிக்க பண்ணுமளவும் என்னுடைய ஜபங்களையும் தபங்களையும் அழுகையையும் தவக்கிரியைகளையும் விட்டுவிடுகிறதில்லை என்றார். தமது தாயாரான அர்ச் மோனிகம்மாள் செத்த பிற்பாடு அர்ச் அகுஸ்தீன் எழுதின சுகிர்த வாக்கியமாவது, எனக்கு மகிமையும் உயிருமாயிருக்கிற என் சர்வேஸ்வரா, இப்போது என்னுடைய தாயாரின் புண்ணியங்களை உம்மிடம் விவரித்து பேசாமல் அவளுடைய பாவங்களுக்காக உம்மை பிரார்த்தித்துக் கொள்கிறேன். அவள் பேரில் இரக்கமாயிரும், இரக்கமாயிரும் சுவாமி. அவளுக்கு கடின தீர்வை இடாதேயும். கர்த்தாவே, அவள் மரிக்கப் போகிற தருணத்தில் தன்னுடைய சரீரத்தை நினைக்கவும் இல்லை, அதற்கு மகிமையான அடக்கத்தை பண்ண கேட்டதுமில்லை என்று நினைத்தருளும். திவ்ய பூசையில் பாவங்களை போக்குகிற பலி ஒப்புக் கொடுக்கப்படுகிறதை அறிந்து அந்த திவ்ய பூசையில் தன்னை நினைக்க வேண்டும் என்று மாத்திரமே கேட்டுக்கொண்டாள். அதனால், என் ஆண்டவரான சர்வேஸ்வரா, இப்போது நான் எழுதினவைகளை வாசிக்கப் போகிற உமது ஊழியரும் என் சகோதரருமான சகலும் உமது அடியாளாகிய மோனிகா என்ற அம்மாளை நினைத்து அவளது ஆத்துமத்துக்காக வேண்டிக் கொள்ளும்படி கிருபை செய்தருளும் என்று எழுதி வைத்தார். மேலும் இந்த மகாசாஸ்திரியானவர் மரித்தவர்களுக்கு செலுத்த வேண்டிய கடமைகளை குறித்து ஒரு நேர்த்தியான புத்தகத்தையும் எழுதி வைத்தாராம். இது அளவின்றி விரியும் என்று அஞ்சி அர்ச் கிறிசோஸ்தமுஸ், அர்ச் எரோனிமுஸ், அர்ச் மசிலியார், அர்ச் சிரில், அர்ச் கிரகோரியார் முதலான பழைய வேதபாரகர் எழுதினவைகளை விவரித்துக் காட்டாமல் முன் சொன்னது புத்தியுள்ளவர்களுக்கு போதும் என்று நினைத்திருக்கிறோம். இப்போது சொன்னபடி அப்போஸ்தலர் நாளில் இருந்தவர்கள் துவக்கி இந்நாள் வரைக்கும் வழங்கின வேதபாரகர் அனைவரும் செத்தவர்களுக்காக வேண்டிக் கொள்ளுகிறது திருச்சபை முறைமை என்று எழுதியதை மறுத்தவர் ஒருவரும் இல்லாமையால் அப்போஸ்தலர் படிப்பினையால் துவக்கி திருச்சபையில் வழங்கின முறைமை இதுவே என்று சொல்ல கடவோம். ஆயினும் உத்தரிக்கிற ஸ்தலம் இல்லாமல் இருந்தால் செத்தவர்களுக்காக செய்யும் வேண்டுதல் அபத்தம்தானே. ஆகையால் செத்தவர்களுக்காக வேண்டிக் கொள்ளுகிறது அப்போஸ்தலர் படிப்பினையால் வந்த திருச்சபையின் முறைமை எனக் கொள்ள உத்தரிக்கிற ஸ்தலம் உண்டென்று அப்போஸ்தலர் படிப்பித்தது சத்திய விசுவாசமல்லோ. கடைசியில் சத்தியம் வழுவாத திருச்சபையின் விசுவாசம் அதன் மட்டில் ஏதென்று நன்றாக அறியத்தக்கதாக பிளாரன்ஸ் என்கிற பட்டணத்தில் கூடின சகல மேத்ரியானிமார்களுடைய சங்கத்தில் பிரசித்திப்படுத்தப்பட்ட தீர்மானத்தை கேட்கக் கடவீர்கள். மெய்யான மனஸ்தாபம் பட்டு பாவிகள் தவக்கிரியைகளினால் தங்களுடைய பாவங்களுக்கு இவ்வுலகத்தில் பரிகாரம் பண்ணும் முன்னே செத்தால் அவர்களுடைய ஆத்துமாக்கள் உத்தரிக்கிற ஸ்தலத்தின் வேதனைகளில் சுத்திகரிக்கப்படும். அப்போது இந்த ஆத்துமாக்களை உயிருள்ள கிறிஸ்தவர்களுடைய மன்றாட்டினால் மீட்டு ரட்சிக்கக் கூடும் என்பது மெய்யான சத்தியம் என்கிறதினாலே அவைகளை குறித்து திவ்ய பூசை பண்ணுகிறதும் ஜபன்களை பொழிகிறதும் பிச்சைகளை இடுகிறதும் மற்ற தர்மங்கள் செய்கிறதும் திருச்சபையினுடைய வழக்கமும் கட்டளையுமாம் என்கிறார்கள். அதல்லாமலும் 1583ஆம் ஆண்டில் ட்ரிதண்டன் என்னும் நகரில் கூடின மிகவும் பேர் பெற்ற சமஸ்த சங்கத்தில் மேற்றியானிமார்கள் உத்தரிக்கிற ஸ்தலம் இருக்கிறது என்றும் திருச்சபையின் விசுவாசம் அதுவே என்றும் சொன்ன பிற்பாடு இந்த பரம சத்தியத்தை குருகள் எல்லோரும் தங்கள் விசாரணை கிறிஸ்தவர்களுக்கு குறைவின்றி போதித்து அவர்கள் அதை சரிவர ஒத்துக்கொள்ளும்படியாய் செய்ய வேண்டும் என்று தீர்மானித்தார்கள். கிறிஸ்தவர்களே, இப்போது விவரித்து காண்பித்த உதாரணங்களினாலே உங்களுடைய விசுவாசத்தில் சற்றாகிலும் தட்டளிக்காமல் நிலைத்து நிற்க வேண்டியது மன்றியே மேன்மேலும் உங்களுடைய சுகீர்த மன்றாட்டுகளினாலும் உத்தரிக்கிற ஸ்தலத்து ஆத்துமாக்களுக்கு ஆறுதல் வருவித்து உதவியை செய்ய கடவீர்கள்.
இன்றைய தினத்தில் அடிக்கடி சொல்ல வேண்டிய மனவல்லய ஜெபம்.
சேசுவே, எங்கள் பேரில் தயவாயிரும். ஜபிப்போமாக. நித்திய பிதாவே, பெற்றோர், பந்துக்கள், சிநேகிதர், உபகாரிகள் முதலியவர்களை தக்க விதமாய் நேசித்து அவர்களுக்கு வேண்டிய நன்மை செய்ய கற்பித்தருளினீரே. ஆகையால் எங்களை பெற்ற அன்போடு வளர்த்த ஆதரித்தவர்களும் பற்பல உபசாரம் எங்களுக்கு செய்தவர்களும் எங்கள் பந்துக்கள், சிநேகிதர் முதலானவர்களும் வேதனை நீங்கி நித்திய காலம் உம்மை சந்தோஷமாய் தரிசித்துக் கொண்டிருக்க தேவரீர் கிருபை செய்தருள வேணும் என்று உம்மை மன்றாடுகிறோம். ஆமேன். இன்றைய தினத்தில் செய்ய வேண்டிய நற்கிரியையாவது உத்தரிக்கிற ஆத்துமாக்களை குறித்து பிச்சைக்காரருக்கு பிச்சை கொடுக்கிறது. இன்றைய தியானத்திற்குரிய புதுமை. 800 வருஷத்துக்கு முன்னே வழுவாத பக்தி விசுவாசத்தாலும் தேர்ந்த சாஸ்திர படிப்பாலும் செய்த மட்டற்ற அற்புதங்களினாலும் பிரபலயமான பேர் பெற்ற அர்ச் பெர்னார்தோஸ் என்கிறவர் விளங்கிக் கொண்டிருந்தார். அவர் உண்டு பண்டி பிரசித்திப்படுத்தின சுகிர்த புஸ்தகங்களில் அர்மாக்கு பட்டணத்தின் மேத்ரியானியாரான அர்ச் சாந்த மலக்கியாருடைய சரித்திரத்தை இன்பம் நிறைந்த சொற்களோடு எழுதி வைத்திருந்தார். இந்த மேத்ரியானியார் தான் ஜீவித்த நாளெல்லாம் உத்தரிக்கிற ஆத்துமாக்களின் பேரில் மிகுந்த பக்தி இரக்கமாயிருந்து அவர்களுக்கு உதவி பண்ண தம்மால செய்யக்கூடுமான புண்ணியம் எல்லாவற்றையும் செய்வார். அவர் குருவாக முன்னே மரித்த எளியவர்களுடைய ஆத்துமாக்களுக்கு ஆறுதல் வருவிக்கத்தக்கதாக வேண்டிக் கொள்கிறதுமல்லாமல் அவர்களுடைய அடக்கத்திற்கும் போவார். சில சமயங்களில் அவர்களை தம் கரங்களினாலே வேண்டிய பணிவிடை செய்து அடக்கம் பண்ணுவார். இவர் இந்த தர்மக்கிரியைகளை செய்யும் இடத்தில் இவ்வுலக செல்வ மகிமையின் பேரில் மிகுந்த பற்று கொண்டிருந்த மதலேனம்மாள் என்னும் அவருடைய சகோதரியான ஒருத்தி அவரை நகைத்து சொன்னதாவது: உயர்ந்த கோத்திரத்தில் பிறந்த உமக்கு இந்த நீச தொழிலை செய்வது தகுமோ? புத்தியில்லாதவரே, உமது பரம்பரை மகிமையை கெடுக்கிறவரே, இப்பேற்பட்ட வேலையை விட்டு செத்தவர்கள் தங்கள் செத்தவர்களை அடக்கம் செய்ய விடுவீராக என்பாள். இதையும் மற்ற ஆத்திரமூட்டும் வார்த்தைகளை அவர் சொன்னாலும் அவர் தான் துவக்கிய நற்கிரியைகளை விட்டுவிடாமல் இருந்தார். சில வருஷத்துக்குப் பிறகு அந்த பெண் பிள்ளையானவள் இன்னும் நல்ல வயதுள்ளவளாயிருந்தாலும் தக்க ஆயத்தத்துடன் மரணத்தை அடைந்தாள். ஆயினும் தன்னுடைய சகோதரரான மலக்கியார் ஆத்துமாக்களை குறித்து செய்த நற்கிரியைகளை நகைத்ததினாலே சகலத்தையும் அறிந்த சர்வேஸ்வரன் அவள் உத்தரிக்கிற ஸ்தலத்தில் மிகுந்த உபாதிக்கப்பட தீர்வை விதித்தார். அர்ச் மலக்கியாரோவென்றால் வெகுநாள் அவள் ஆத்துமத்துக்காக திவ்ய பூசை பண்ணி ஜெபித்து தவங்களை நடப்பித்த பிற்பாடு இந்த ஆத்துமம் ஈடேறி இருக்கும் என்று எண்ணி ஒன்றும் செய்யாது போனார். ஒரு மாதம் கடந்த பின்பு இந்த ஆத்துமம் துக்க வருத்தத்தோடு கோவிலில் பிரகாசிக்க கூடாத வகையாக அவருக்கு காணப்பட்டது. தேவரீர் ஒரு மாதம் முழுவதும் என் ஆத்துமத்திற்காய் பூசை பண்ணாதது நிமித்தம் நான் படுகிற வாதனைகளில் ஒரு ஆறுதலும் இல்லை என்றது. இந்த அர்ச்சிஷ்டவர் இந்த ஆத்துமத்துக்காக மீண்டும் பூசை பண்ண துவக்கினார். சில காலத்துக்குப் பிறகு இந்த ஆத்துமம் கோவிலில் பிரவேசித்தாலும் பீடத்துக்கு கிட்ட வரக்கூடாமல் இருக்கிறதை மேத்ரியானியார் கண்டார். அதனால் அவர் அநேக தான தர்மங்களை செய்ததும் அல்லாமல் இந்த ஆத்துமத்துக்காக மகாபக்தியோடு திவ்ய பூசையும் செய்து கொண்டு வந்தார். கடைசியில் இந்த ஆத்துமம் மேன்மையும் மகிமையுமான வஸ்திரம் அணிந்து மிகுந்த சந்தோஷ பிரதாபத்தோடு உத்தரிக்கிற ஸ்தலத்தை விட்டு மோட்சத்துக்குப் போகிறதை இவர் தரிசித்தார்.
அவரோவென்றால் வெகு வருஷ காலத்திற்கு தேவ ஊழியங்களை நடத்திய பிற்பாடு தாம் உத்தரிக்கிற ஆத்துமாக்களின் திருநாளில் அர்ச் பெர்னார்து என்பவர் உண்டு பண்ணின சபைக்கு தலையான ஸ்தலமாகிய மடத்தில் பாக்கியமான மரணத்தை அடைந்தார். அத்திருநாளில் செய்யப்படும் எல்லா பூசைகளிலும் தர்மங்களிலும் வேண்டுதல்களிலும் தனக்கு பங்கு கிடைக்கும் பொருட்டாக அந்நாளில் அவர் சாக விரும்பினதுமல்லாமல் அம்மடத்தில் இருக்கும் சகலமான சந்நியாசிகள் தம் ஆத்துமாக்காக பூசை முதலிய தவ தர்மங்களை செய்வார்கள் என்பதினாலே அவ்விடத்தில் தாம் மரிக்க ஆசித்துக் கொண்டிருந்தார். அப்படியே தேவசித்தத்தால் அவருக்கு சம்பவித்தது என்று அர்ச் பெர்னார்துஸ் எழுதினார். நல்ல விதையிலிருந்து அநேகம் கிளைகள் கிளைத்து அதிக பலனை கொடுக்குமா போல மேற்சொன்ன புதுமையினாலே உங்களுக்கு அநேக ஞான பிரயோசனம் வரத்தகும். முதலாவதாக, அர்ச் மலக்கியாரின் சகோதரியானவள் அவர் ஆத்துமாக்களை குறித்து செய்யும் நற்கிரியைகளை இகழ்ந்து பழித்ததினாலே இளம் வயதில் செத்து உத்தரிக்கிற ஸ்தலத்தில் வெகு காலமாய் வேதனைப்பட்டாள் என்று கேட்டீர்களே. அவளுக்கு சம்பவித்தா போல உங்களுக்கும் வராதபடிக்கு உத்தரிக்கிற ஆத்துமாக்களுக்காக திருச்சபையில் செய்யப்படும் பூசை, மோட்ச விளக்கு முதலிய சுகிர்த ஆச்சாரங்களை நீங்கள் புறக்கணிக்காமல் இருக்கிறதுமல்லாமல் அர்ச் மலக்கியாரை கொண்டு பாவித்து இவைகளை பக்தி விசுவாசத்துடன் அனுசரித்துக் கொண்டு வர வேண்டும். இரண்டாவது, அர்ச் பெர்னார்து சொன்ன போல திவ்ய பூசையானது பாவங்களை போக்கவும் பேயினங்களை ஜெயிக்கவும் உத்தரிக்கிற ஆத்துமாக்களை மோட்சத்தில் சேர்க்கவும் மிகவும் வல்லமையுரிக்கிறதினாலே திவ்ய பூசையை அடிக்கடி காண வேண்டியதுமன்றி கூடுமையானால் அதை செய்விக்க வேண்டும். மூன்றாவது, மேற்சொன்ன புண்ணியவதியினுடைய ஆத்துமம் உத்தரிக்கிற ஸ்தலத்திலிருந்து மீட்டு ரட்சிக்க அர்ச் மலக்கியார் அத்தனை பூசை முதலிய தர்மங்களை செய்து கொண்டிருக்கையில் அநேகம் பெரிய பாவங்களை கட்டிக் கொண்டிருக்கிறவர்கள் நல்ல ஆயத்தத்துடன் செத்திருந்தாலும் வெகு காலம் உத்தரிக்காமல் ஈடேறுவார்கள் என்று நினைத்தத்தக்கதாய் இல்லை. ஆதனால் செத்துப்போன உங்களுடையவர்களை குறித்து நீங்கள் ஜபித்து பிரயாசப்பட்டு ஒருபோதும் அந்த புண்ணியத்தை விடக்கூடாது என்று அறிய கடவீர்கள்.
மரித்த விசுவாசிகளுடைய ஆத்துமாக்களுக்காக சேசு கிறிஸ்துநாதருடைய 5 காயங்களை குறித்தும் ஜெபிப்போம்.
என் கர்த்தரே, தேவரீர் மெய்யான சர்வேஸ்வரனும் மெய்யான மனிதனும் ஒன்றாயிருந்து அடியோர்களுக்காக படாத பாடுபட்டு சிலுவையிலே அறையுண்டு மரணத்தை அடைந்தீர் என்கிறதினாலே தேவரீரை வணங்கி தோத்திரம் பண்ணுகிறோம். தேவரீர் இத்தனை சகாய உபகாரங்களை அடியோர்களுக்கு கட்டளை பண்ணினதினாலே சகல சம்மனசுக்கள் முதலிய மோட்சவாசிகளோடே தேவரீரை வேண்டிக் கொள்கிறோம். அப்படியே தேவரீருடைய திருக்காயங்கள் ஐந்தையும் வணங்குகிறோம். 1. சேசு கிறிஸ்துநாதரே சுவாமி, தேவரீருடைய இடது பாதத்தின் திருக்காயத்தை வணங்கி நமஸ்கரித்து முக்தி செய்து ஆராதனை பண்ணுகிறோம். திவ்ய சேசுவே, இந்த திருக்காயத்தையும் தேவரீருடைய திவ்ய மாதாவின் அத்தியந்த வியாகுலத்தையும் குறித்து நாங்கள் செய்த பாவமெல்லாம் எங்கள் நினைவிலே வரவும் அவைகளுடைய திண்மைத்தனத்தை கண்டுபிடித்து அவைகளை முழு மனதோடே வெறுக்கவும் கர்த்தர் கிருபை செய்தருள வேண்டும் என்று உம்மை மன்றாடுகிறோம்.
பரலோகத்திலே இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக. உம்முடைய இராச்சியம் வருக. உம்முடைய சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கு இன்று அளித்தருளும்.
எங்களுக்கு தீமை செய்தவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களை சோதனையில் விழவிடாதேயும், தீமையிலிருந்து எங்களை இரட்சித்தருளும். ஆமேன். அருள் நிறைந்த மரியாயே வாழ்க, கர்த்தர் உம்முடனே. பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே, உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய சேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அர்ச்சிய சிஷ்ட மரியாயே, சர்வேஸ்வரனுடைய மாதாவே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமீன். பிதாவுக்கும் சுதனுக்கும் இஸ்பிரீத்து சாந்துவுக்கும் மகிமை உண்டாவதாக. ஆதியிலே இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமீன்.
2. சேசு கிறிஸ்துநாதரே சுவாமி, தேவரீருடைய வலது பாதத்தின் திருக்காயத்தை வணங்கி நமஸ்கரித்து முத்தி செய்து ஆராதனை பண்ணுகிறோம். இனிய சேசுவே, இந்த திருக்காயத்தையும் தேவரீருடைய திவ்ய மாதாவின் அத்தியந்த வியாகுலத்தையும் குறித்து நாங்கள் செய்த பாவங்களுக்கு மெய்யான மனஸ்தாபம் உண்டாகத்தக்கதாக தேவரீர் கிருபை செய்திருள வேண்டுமென்று உம்மை மன்றாடுகிறோம்.
பரலோகத்திலே இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக. உம்முடைய இராச்சியம் வருக. உம்முடைய சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கு இன்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்தவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களை சோதனையில் விழவிடாதேயும், தீமையிலிருந்து எங்களை இரட்சித்தருளும். ஆமேன். அருள் நிறைந்த மரியாயே வாழ்க, கர்த்தர் உம்முடனே. பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே, உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய சேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அர்ச்சிய சிஷ்ட மரியாயே, சர்வேஸ்வரனுடைய மாதாவே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமீன். பிதாவுக்கும் சுதனுக்கும் இஸ்பிரீத்து சாந்துவுக்கும் மகிமை உண்டாவதாக. ஆதியிலே இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமீன்.
3. சேசு கிறிஸ்துநாதரே சுவாமி, தேவரீருடைய இடதுகரத்தின் திருக்காயத்தை வணங்கி நமஸ்கரித்து முத்தி செய்து ஆராதனை பண்ணுகிறோம். நேச சேசுவே, இந்த திருக்காயத்தையும் தேவரீருடைய திவ்ய மாதாவின் அத்தியந்த வியாகுலத்தையும் குறித்து நாங்கள் இனிமேல் ஒரு காலம் பாவங்களை செய்யாதே இருக்க வேண்டிய ஒத்தாசை செய்தருள வேண்டுமென்று உம்மை மன்றாடுகிறோம்.
பரலோகத்திலே இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக. உம்முடைய இராச்சியம் வருக. உம்முடைய சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கு இன்று அளித்தருளும்.
எங்களுக்கு தீமை செய்தவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களை சோதனையில் விழவிடாதேயும், தீமையிலிருந்து எங்களை ரட்சித்தருளும். ஆமேன். அருள் நிறைந்த மரியாயே வாழ்க, கர்த்தர் உம்முடனே. பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே, உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய சேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அர்ச்சிய சிஷ்ட மரியாயே, சர்வேஸ்வரனுடைய மாதாவே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமீன். பிதாவுக்கும் சுதனுக்கும் இஸ்பிரீத்து சாந்துவுக்கும் மகிமை உண்டாவதாக. ஆதியிலே இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமீன்.
4. சேசு கிறிஸ்துநாதரே சுவாமி, தேவரீருடைய வலதுகரத்தின் திருக்காயத்தை வணங்கி நமஸ்கரித்து முத்தி செய்து ஆராதனை பண்ணுகிறோம். உன்னத சேசுவே, இந்த திருக்காயத்தையும் தேவரீருடைய திவ்ய மாதாவின் அத்தியந்த வியாகுலத்தையும் குறித்து நாங்கள் பாவ பொறுத்தல் அடைந்து இஷ்ட பிரசாதத்தோடே மரித்து மோட்ச பாக்கியத்தை அடையத்தக்கதாக தேவரீர் கிருபை செய்தருள வேண்டும் என்று உம்மை மன்றாடுகிறோம்.
பரலோகத்திலே இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக. உம்முடைய இராச்சியம் வருக. உம்முடைய சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கு இன்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்தவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களை சோதனையில் விழவிடாதேயும், தீமையிலிருந்து எங்களை ரட்சித்தருளும். ஆமேன். அருள் நிறைந்த மரியாயே வாழ்க, கர்த்தர் உம்முடனே. பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே, உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய சேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அர்ச்சிய சிஷ்ட மரியாயே, சர்வேஸ்வரனுடைய மாதாவே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமீன். பிதாவுக்கும் சுதனுக்கும் இஸ்பிரீத்து சாந்துவுக்கும் மகிமை உண்டாவதாக. ஆதியிலே இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமீன்.
5. சேசு கிறிஸ்துநாதரே சுவாமி, தேவரீருடைய திருவிலாவின் திருக்காயத்தை வணங்கி நமஸ்கரித்து முத்தி செய்து ஆராதனை பண்ணுகிறோம். அன்புக்குரிய சேசுவே, இந்த திருக்காயத்தையும் தேவரீருடைய திவ்ய மாதாவின் அத்தியந்த வியாகுலத்தையும் குறித்து தேவரீருடைய மட்டற்ற சிநேகத்தை எங்களுக்கு கட்டளை பண்ணவும், கடைசியாய் நாங்கள் சாகில தருணத்திலே தேவரீருடைய திருக்காயங்களுக்குள்ளே மறைந்தவர்களாய் நல்ல மரணம் அடையவும் தேவரீர் கிருபை செய்தருள வேண்டுமென்று உம்மை மன்றாடுகிறோம்.
பரலோகத்திலே இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக. உம்முடைய இராச்சியம் வருக. உம்முடைய சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கு இன்று அளித்தருளும்.
எங்களுக்கு தீமை செய்தவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களை சோதனையில் விழவிடாதேயும், தீமையிலிருந்து எங்களை ரட்சித்தருளும். ஆமேன். அருள் நிறைந்த மரியாயே வாழ்க, கர்த்தர் உம்முடனே. பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே, உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய சேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அர்ச்சிய சிஷ்ட மரியாயே, சர்வேஸ்வரனுடைய மாதாவே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமீன். பிதாவுக்கும் சுதனுக்கும் இஸ்பிரீத்து சாந்துவுக்கும் மகிமை உண்டாவதாக. ஆதியிலே இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமீன்.
அதன் பின் பிதாவாகிய சர்வேஸ்வரனுக்கு ஒப்பு கொடுக்கிற வகையாவது: பிதாவாகிய சர்வேஸ்வரா சுவாமி, தேவரீருக்கு உகந்த குமாரனுமாய் எங்களுக்கு கர்த்தருமாய் இருக்கிற சேசு கிறிஸ்துநாதர் எங்களுக்காக இத்தனை பாடுகள் பட்டாரே. அவருடைய பாடுகளையும் பீடையையும் சிலுவையையும் மரணத்தையும் அடக்கத்தையும் துக்கத்தையும் அவருடைய திருக்காயங்களிலே நின்று வடிந்தோடும் திரு இரத்தத்தையும் பார்த்து பாவிகளாகிய அடியோர்கள் கேட்கிற இந்த ஐந்து மன்றாட்டுகளையும் அவருடைய ஐந்து திருக்காயங்களையும் குறித்து கட்டளை பண்ணி அருளும் சுவாமி. ஆமேன்.
விசுவாசிகளுடைய ஆத்துமாக்கள் சர்வேஸ்வரனுடைய இரக்கத்தினால் நித்திய சமாதானத்தில் இளைப்பாறக் கடவது.
பிதாவாகிய சர்வேஸ்வரன் தமது திவ்ய குமாரனுடைய திரு இரத்தத்தை பார்த்து இந்த ஆத்துமாக்களின் பேரில் இரக்கமாயிருக்கும்படிக்கு 5 முறை சொல்லப்படும் மனவழி ஜெபத்தை 5 முறை சொல்லுவோம். நித்திய பிதாவே, ஜேசு கிறிஸ்துநாதருடைய விலை மதிப்பற்ற திரு இரத்தத்தை பார்த்து கிருபையாயிரும். நித்திய பிதாவே, ஜேசு கிறிஸ்துநாதருடைய விலை மதிப்பற்ற திரு இரத்தத்தை பார்த்து கிருபையாயிரும். நித்திய பிதாவே, ஜேசு கிறிஸ்துநாதருடைய விலை மதிப்பற்ற திரு இரத்தத்தை பார்த்து கிருபையாயிரும். நித்திய பிதாவே, ஜேசு கிறிஸ்துநாதருடைய விலை மதிப்பற்ற திரு இரத்தத்தை பார்த்து கிருபையாயிரும். நித்திய பிதாவே, ஜேசு கிறிஸ்துநாதருடைய விலை மதிப்பற்ற திரு இரத்தத்தை பார்த்து கிருபையாயிரும்.
தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன்.